அகமதாபாத் விமான விபத்தில் ஒற்றை சர்வைவராக கருதப்படும் விஸ்வாஸ்குமார் ரமேஷ் போன்ற ஒருவர் விமானம் பற்றி எரியும் வளாகத்திற்குள் எதிர் திசையில் இருந்து நுழைவது போன்ற வீடியோ ஒன்று இணையத்தில் சந்தேகத்தை கிளப்பி வருகிறது. விமானம் விபத்தாகி புகை கிளம்பி தீப்பிடித்து எரிவதை ஒருவர் வீடியோ எடுத்தது போன்றும், அப்போது அந்த விபத்து நடந்த இடத்திற்குள் ஆபத்தாக ஒருவர் நுழைய முயல்வது போன்றும் அந்த காட்சியில் உள்ளது. அது விஸ்வாஸ்குமார் ரமேஷ் தானா? அவர் உண்மையிலேயே விமானத்தில் தான் பயணித்தாரா என்ற சந்தேகத்தை எழுப்பியிருக்கிறது. இருப்பினும் அவரது போர்டிங் பாஸ் என ஒரு புகைப்படமும் சமூக வலைதளங்களில் வந்த நிலையில் விபத்து நடந்த இடத்திற்கு எதிர் திசையில் இருந்து எப்படி வருகிறார்? ஒருவேளை வெளியே தப்பி ஓடி வந்தவர் தனது சகோதரர் அஜயை தேடுவதற்காக மீண்டும் வளாகத்திற்குள் ஓடினாரா? முதலில் அவர் விபத்தில் இருந்து தப்பித்து நடந்து செல்வதாக காட்சி வந்தது. அதுவரை சாதாரணமாக நடந்து சென்ற ரமேஷ் ஆம்புலன்ஸ் அருகில் நடந்து செல்லும் போது காலை மடக்கி அடிபட்டு வலிப்பது போல தடுமாறி சென்றார். பிறகு விமானம் பற்றி எரியும் வளாக கேட்டின் அருகில் இருந்து அவர் வெளியே வரும் வீடியோ வெளியானது. ஆனால் தற்போது இணையத்தில் உலவும் இந்த வீடியோவில் வளாகத்தை நோக்கி நடக்கும் போது மட்டும் அவர் சாதாரணமாக நடந்து செல்வது போல உள்ளது. பல விடையறியா புதிர்களை எழுப்பிய இந்த வீடியோ ஒருவேளை டீப் ஃபேக் வீடியோவாக இருக்குமோ என்ற சந்தேகமும் எழுந்திருக்கிறது.